வேறுங்கிற பேர்ல சில போலிகள் தான் இருக்கு அங்க ஆணி வேர்கள் யார் என்பது காலம் உங்களுக்கு உணர்த்தும் நீங்க புரிஞ்சிக்காம கேக்குறீங்க பாருங்க என்ன மடக்கணும்னு நினைக்கிறீங்களே தவிர நான் பேச நான் அப்ப பணியாற்றிய அளவிற்கு யாரும் பணியாற்றவில்லை என்று மக்கள் என்னிடம் சொன்னார்கள் தான் சொன்னேன் அதனால இவர் அவர் சொல்ல இருபது ஆண்டுகளில் அந்த பத்து பதினோரு ஆண்டுகளில் நான் எம்பியா இருந்தப்ப பணியாற்றிய மாதிரி பணியாற்றல அதனால நீங்க வரணும்னு என்ன சொன்னாங்க அது வந்து நீங்க தேர்தல் ஆணையம் தான் பேசணும் போல அசெம்பிளி தேர்தல் கொடுத்த வாக்குறுதிகள் சிலிண்டருக்கு நூறு ரூபா மானிய குறைப்பாங்க அது செய்யல இப்ப மறுபடியும் மக்களை ஏமாத்துறதுக்காக அவர் வந்து சிலிண்டர் விலையை குறைப்பேன் சொல்றாரு இன்னொன்னு தமிழ்நாட்டிலேயே குடும்பத் தலைவிகளுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுப்பேன் சொன்னாரு இப்ப உரிமைப்பாளர் வந்து தகுதிகள் குடும்பத் தலைவின்னு வந்ததுக்கு என்ன தகுதி வச்சு ஒரு ஐம்பது சதவீதம் கூட கொடுக்கல இவர் இந்தியா ஃபுல்லாக சொல்லி ஏமாத்தலான்னு பாக்கிறாரு அது நடக்காது அதாவது திமுக எப்படியுமே சிலேடையா தவறா வன்மமா பேசக்கூடியவர்கள் எல்லாருக்கும் தெரியும் அதனால திமுக திருந்தவே திருந்தாது நாங்கள் திருந்தவே என்று திமுக காரர்கள் பறைசாற்றிக் கொண்டே இருக்கிறார்கள் அது வந்து இந்த தேர்தலில் எதிரொலிக்கும் அவர் வந்து திமுக மந்திரி அது அவங்க கட்சி பிரச்சனை அவர் வந்து ஏதோ அவங்க மீட்டிங்ல பேசுறாரு

பண்டாரம் பரிதேசியோட நாங்கள் கூட்டணி அமைக்க மாட்டேன்னு நக்கலா தரமாக தாழ்த்தி பேசினார் ஆனால் தொண்ணூத்தொன்பதுல அவரே அந்த கூட்டணி போயிட்டார் நான் எப்பொழுதுமே எனது விமர்சனம் வந்து எப்பொழுதுமே கண்டியமாக நியாயமாக இருக்கும் நான் அப்படி என்ன சொன்னேன்னா இப்போ தமிழ்நாட்டில் ஸ்டெர்லைட் ஆலை ஹைட்ரோ கார்பன் மீத்தேன் போன்ற திட்டங்களை மக்கள் விரும்பாத விவசாயிகள் விரும்பாத திட்டங்களுக்கு மத்திய அரசு ஆதரவு அளிக்கும் போது அதை எதிர்க்க வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருக்கிறோம் இதே நிலை நீடித்தால் நாம் இன்றைக்கு அவர்களோட கூட்டணி போக முடியாது அப்படின்னு நான் சொல்லி விமர்சனம் பண்ணியிருக்கேன் அதே மாதிரி நாங்கள் எதிர்கட்சியாக இருந்தப்பையே பிரதமராக மோடி அந்த மிலிட்ரி காரிடார் இதுக்கு வந்தப்ப கோபேக் மோடி திமுக கூட்டணிகள்லாம் கருப்பு கொடி கருப்பு பலன் காட்டணும்னு சொன்னப்ப அப்படி எதிர்கட்சியில் இருந்த நான் என்ன சொன்னேன் மோடி பிரதமர் அவர்களோடு நமக்கு எத்தனையோ கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம் ஆனால் பாரத பிரதமராக மோடி அவர்கள் நமது ஊருக்கு வர்றாங்க அது வெளிநாட்டு பிரதிநிதிகள்லாம் கலந்துக்கிற அது மகாபலிபுரத்தில் நடக்கிற அந்த மில்ட்ரி காரிடார் ஃபங்க்ஷனுக்கு கருப்பு கொடி காட்டுவதோ கோபேக் மோடின்னு சொல்லுவதோ தவறுன்னு அப்பவே சொல்லியிருக்கேன் என்னுடைய விமர்சனங்கள் நியாயமான முறையில் தான் இருக்குமே தவிர என்னுடைய விமர்சனம் இன்றைக்கு தரந்தார் இருக்காது இன்னொன்னு உண்மையை சொல்லணும் பத்தாண்டுகள் ஒரு சிறப்பான ஆட்சியை மோடி கொடுத்திருக்காருங்கிறத ஊழலற்ற ஆட்சியை கொடுத்துட்டு வராருங்கிறத யாரும் மறுக்க முடியாது வேணும்னா கால்பணர்ச்சியோடு இல்லைன்னு சொல்லலாம் இந்தியா ஒரு பாதுகாப்பான நாடாக பத்தாண்டுகள்ல மோடி அவர்கள் பாதுகாத்து வர்றார்கள் பாதுகாப்பை உறுதி செய்து வராது அது மாதிரி உலக நாடுகள் அயல் நாடுகள்லாம் இந்தியாவை பாராட்டுகின்ற அளவுக்கு மோடி ஒரு மாபெரும் தலைவராக உலக நாடு உலக அரங்கில் உயர்ந்து வருவது தெரியும் இப்ப பத்தாண்டுகளுக்கு முன்பு கடந்த காலத்தில் இருந்த பணவீக்கத்தை பாதியாக குறைச்சிருக்கார் அதுபோல தொலைநோக்கு திட்டங்கள் வளர்ச்சி திட்டங்கள் வறுமை ஒழிப்பு திட்டங்கள் என பல திட்டங்களை அவர் நிறைவேற்றி வர்றார் அடுத்த ஐந்து ஆண்டுகளில் இந்தியாவை உலக நாடுகளில் ஒரு சிறந்த நாடாக உயர்த்துவதற்காகவும் அவர் முயற்சி செய்து வரார் மோடி அவர்கள் தொடர்ந்து பிரதமராக மூன்றாவது முறை வெற்றி பெற்ற பிறகு இந்தியா உலக நாடுகளில் அமெரிக்கா ரஷ்யாவுக்கு இணையான நாடகமாக விடும் என்பது உண்மை இப்போ முன்னெல்லாம் இந்தியாவை ஒரு நாடா பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க இப்போ அமெரிக்காவா இருக்கட்டும் ரஷ்யாவா இருக்கட்டும் யூரோப்பாக இருக்கட்டும் பிரிட்டனாக இருக்கட்டும் எந்த சைனாவாக இருக்கட்டும் நம்ம பாதுகாப்பை அச்சுறுத்திட்டு இருக்கிற சைனா கூட இன்னைக்கு இந்தியாவோட ஒரு நட்புறோட பழகிற அளவுக்கு இந்தியா உலக நாடுகளில் ஒரு பலமான நாடாக மோடி அவர்களின் பத்தாண்டு ஆட்சியில் உயர்ந்திருக்கிறதுங்கிறத நமக்கு பிடிக்குதோ இல்லையோ அதுதான் உண்மை இன்றைக்கு நாங்கள் கூட்டணியில் இருக்கிறப்ப உறக்க சொல்கிறோம் அவ்வளோதான் மற்றபடி திமுகங்கிற தீயசக்தியை தமிழ்நாட்டிலிருந்து ஆட்சி இருந்து இறக்குவதற்கும் துரோக சக்தியிலான பழனிசாமி கம்பெனியை ஒழிப்பதற்கும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அங்க வைப்பதுதான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் எடுக்கின்ற தமிழ்நாட்டு மக்களுக்கு நலனை சார்ந்த எங்கள் நலனை சார்ந்த ஒரு நடவடிக்கை அதில் நான் எடுத்து அவ்வளோதான் சில பஃன் பேசுறதெல்லாம் நீங்க பெருசா எடுத்துக்கிட்டு அந்த பஃபூன்லாம் ரெண்டாயிரத்தி பதினேழுல என்ன பேசுறாங்க அதுக்கு முன்னாடி என்ன பேசுனாங்கிறத தயவு செய்து நீங்க பார்த்துட்டு இந்த கேள்வியெல்லாம் கேட்டீங்கன்னா எனக்கு சிரிப்பு தான் வருது இந்த ஆண்டு பெரிய காமெடியா தான் இருக்கு சொல்லிட்டு பா திமுகவும் திமுகவும் இன்றைக்கு திருட்டு கூட்டணி கள்ள கூட்டணி வச்சிருக்காங்க திமுகவை வெற்றி பெற செய்யணும் திமுகவுக்கு எதிரான ஓட்டுகள் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வந்து விடக்கூடாதுங்கிறதுக்காக நாற்பது தொகுதியிலே பழனிசாமி வேட்பாளர் நிறுத்தி கடந்த அவர் ஆட்சியில் இருந்த இருந்த ஊழல் ஊழலுக்காக யாரையும் கைது செய்யாமல் அவங்க மேலே எவ்வளோ குற்றச்சாட்டுகள் வழக்குகள் இருக்கு அதெல்லாம் எங்களை கண்டிங்கும் சாமி விட்டுருக்கேன் நாங்கள் வேட்பாளர் நிறுத்துறோம்னு தான் பழனிசாமி ஸ்டாலின் சொல்ற அதே வார்த்தையில் சொல்லணும்னா திமுகவும் அதிமுகவும் கள்ள கூட்டணி வைத்திருக்கிறார் அதுதான் உண்மை I